தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வடக்கு வீதியில் இருக்கிற ஔவையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆயுத பூஜை அன்று வெகு சிறப்பாக கலைமகள் திருவிழா நடைபெறும். அதை முன்னிட்டு இன்று ஔவையார் கலைமகள் திருவிழா, தொல்காப்பிய எழுத்து இலக்கண புலமை பட்டய சான்று பட்டமளிப்பு விழா, தொல்காப்பியம் சொல்லதிகாரம் இலக்கண பட்டய பயிற்சி வகுப்புகள் தொடக்க விழா, ஔவை கோட்ட அறிஞர் பேரவை தலைமை அமைச்சர் தலைமை இணை அமைச்சர் பதவியேற்பு விழா, திருவையாறு தமிழ் ஐயா வெளியீட்டு நூல் வெளியீட்டு விழா, தொல்காப்பிய பாமாலை நாட்டிய நாடகம் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள், அறிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் விருதுகள் வழங்கும் விழா காலையில் நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் ஔவை மின் எழில் திருத்தேர் உலா வெகு சிறப்பாக நடைபெற்றன. பெங்களூரு பிரியவம்த முரளி அவர்களின் நூறு மாணவிகள் பங்கு பெறும் ஔவையார் வரலாறு கோலாட்டத்துடன் கூடிய நாட்டிய நாடகம், திருவையாறு தமிழ் சிலம்பாட்ட கழகத்தின் சார்பாக சிலம்பாட்டமும் நடைபெற்றன. முன்னதாக ஔவையார் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், நெல்லிக்கனி பழங்கள் வைத்து அர்ச்சனை செய்யப்பட்டன. தொடர்ந்து ஔவையார் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுவதில் இருந்தும் அறிஞர் பெருமக்கள்களும் பரதநாட்டிய கலைஞர்களும் ஔவையார் ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவின் ஏற்பாடுகளையும் திருவையாறு ஔவை அறக்கட்டளையின் சார்பாக வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள்.
இப்பொழுது தொடங்கப்படவிருக்கிறது. நேரத்தை அருமை கருதி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நேரம் நெருங்கிவிட்டது. ஏன்னா உங்களுடைய கால அளவு ரெண்டே ஆறுக்குள்ளே முடிக்கணும். நீங்கள் ஆரம்பிக்கிறது ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க. நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியதுனால உடனடியாக பரதநாட்டிய மாணவிகள் அரங்கத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவ்வை கோட்ட அறிஞர் பேரவையினுடைய தலைமை அமைச்சர், தலைமை இணையமைச்சர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து.
ஹலோ ஹலோ இந்த திருவள்ளுவர் சிலைக்காக சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய நல்ல ஆய்வாளர் பொறியாளராக இருந்து சிங்கப்பூரிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பு செய்கிற வகையில் இப்பொழுது திருவள்ளுவர் சிலைக்கு அவர்கள் மாலை அணிவிக்கிறார்கள். ஐயா வாங்க ஐயா, பஞ்சநாதன் விக்னேசன் ஐயா அவர்கள் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார். அமர்கோட்டை அறிஞர் பேரவையுடைய அமைச்சராக அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மதிவாணன் ஐயா அவர்களுக்கு சந்தனமாலை அணி
நான் முன்னாடி வரவா?
தலைமையில் இருக்கணும்.
நான் என்ன பண்ணணும்?
ஏற்கனவே அமைச்சராக போனீங்க, தலைமை இணையமைச்சர் சு வள்ளி சொர்ணவல்லி. போனாலும் அப்புறம் அவங்களாம் எல்லாம் வச்சுட்டு வந்தாங்க. அரங்கன் ஐயா இருக்காங்களா? அரங்கன் ஐயா அரங்கன் ஐயா மட்டும் அரசு அரங்கன் ஐயா மட்டும்
உள்ள உள்ள உட்காந்துருக்கேன். போலாமா?
ஆ போகலாம். இங்கே வழிபாடு வாங்க, இது போதும். வாங்க ஐயா வாங்க. பட்டம் நீங்கள் எல்லாத்தையும் உங்களால் போடணும். நான் பட்டம் போடுறேன், இதே போடுங்க. ம் நான் முன்னாடி
அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது நனவே, ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண் ஒப்புர ஒழுகு, பொதுவது ஒழியே, அவ்வியம் பேசில், துக்கம் சுருக்கேல், கண்டு கொண்டு சொல்லேல், நிற்போர் வணங்கி தனி நீராடு. இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தை பயிர் செய், மன்று பறித்து உண்டேல், இயல்பு அல்லாதன செய்யேல், அரவம் மாட்டேல், நிலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செய்யேல். இளமையில் கல் அரணை மறவேல், அனந்தல்லாடேல், கழிவது மற. காப்பது விரதம் கிழமை மடவாள், கீழ்மை அகற்று குணம் அது கைவிடில், கூடி கைவினை மறவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒழி, சக்கர நெறினில்.
ஹலோ, அனைவரும் அவருக்குரிய இருக்கையில் வந்து அமருமாறு பட்டம் வழங்குபவர்களையும் பட்டம் பெறுபவர்களையும் உள்ளே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதில் வந்து ஐயா மதியவாணன் ஐயா அவர்கள் மேடைக்கு வாங்க. மதியவாணன் ஐயா மேடைக்கு வாங்க. கலைமகள் பேராசிரியர் கலைமகள் அப்படியே மேடைக்கு வாங்க. போட்டு வாங்க, வந்துட்டு போட்டோம், ஒரு போட்டோ எடுத்துருவோம் வாங்க. ஏழு பேர் உட்காருங்க, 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 வாங்க. கவனமாக அந்த பக்கம் அப்படியே உட்கார், அமரல அப்படியே உட்கார். ஒரு தலைமை அமைச்சராக பார்க்க வேண்டும் நிலையில்தான் இன்றைக்கு இந்த பொறுப்பினை வழங்கியிருக்கோம். இந்த ஓராண்டுக்கு அவர்கள் சிறப்பாக இருந்து நாங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாழ்கின்றோம். பட்டமளிப்பு விழா சான்றாக வழங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா மதிவன் ஐயா அவர்களே வாருங்கள்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். பதவியேற்பு உறுதிமொழி. ஔவை கோட்ட அறிஞர் பேரவையின் தலைமை இணை அமைச்சராக பொறுப்பேற்கும் நான் தமிழ் மொழி இலக்கிய இலக்கண பண்பாட்டு முன்னேற்றத்திற்கு என்னாலான தமிழ் தொண்டினை ஆற்றுவேன் என்று பேசுகிற போது நான் தொல்காப்பியம் ஒரு பண்பாட்டு பணுவல் என்கிற தலைப்பை கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது நம்முடைய அம்மையார் கமலா அம்மையார் அவர்கள் அதை நாட்டிய நிகழ்ச்சியாக நடத்துகிறார்கள். அது நம்முடைய அதில் இலக்கணம் இருக்கிறது, இலக்கணம் இருக்கிறது, ஆய்வு இருக்கிறது. நம்முடைய பேராசிரியர் அரங்கனையா போன்றவர்கள் அதை உலகம் முழுவதும் ஆங்கிலத்தின் வழியாக கொண்டு செல்கிறார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் தொல்காப்பியம் என்பது தமிழருடைய ஒரு பண்பாட்டு பணுவல். அது அது ஒரு ஒரு நம்முடைய பண்பாடு சார்ந்ததும் கூட, வெறும் மொழி சார்ந்தது இலக்கணம் சார்ந்தது என்பது அல்ல. அப்போ நம்முடைய இப்போ இப்போ திருவாளர் கலைவேந்தன் அவர்கள் சொன்னார், இப்போ இதில் பட்டம் பெற்றிருக்கிற பல பேர் வந்து பொறியாளர்கள் என்று சொன்னார். உங்கள் பொறியாளர்களாக இருக்கலாம், மருத்துவர்களாக இருக்கலாம், வேறு பல பணிகளை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஏன் அவர்கள் தொல்காப்பியத்துக்குள்ளே வர வேண்டும்? தமிழர்கள் மட்டுமல்ல, மற்றவர்கள் கூட தொல்காப்பியத்துக்குள்ளே வர முடியும். அது ஒரு இலக்கணமாக மட்டுமன்று, இலக்கணம் இருக்குது, இலக்கணமாக மட்டுமன்று ஒரு பண்பாட்டு பணுவலாகவும் இருக்கிறது. அதை ஓரளவு திட்டமிட்டு வகுப்புகளை பகுத்து சில நேரங்களில் விரைவாக போகிறதோ என்கிற ஒரு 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 ஐயம் எனக்கு இருந்தது. ஆனால் அது விரிப்பின் பெருகும் தொகுப்பின் எஞ்சும் என்பது போல தான். வெறுமனே ஒரு நூல் மரபை மட்டுமே ஒரு இருபது வகுப்பு நடத்தலாம். அதனால் ஒரு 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 அறிமுகத்தை, ஒரு உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பை இந்த இந்த ஏன்னா அது ஒரு ப பட்டய வகுப்பு இல்லையா, பட்டய வகுப்பு என்கிற அளவில் இதை அறிமுகம் செய்திருக்கிறார். ஆகவே அந்த வகையில் இது உண்மையில் ஒரு நாம் குறிப்பிடத்தக்க ஒரு சாதனை என்று நான் கருதுகிறேன்.
கலைமகள் விழா ஔவை கோட்டத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த விழா முப்பெரும் விழா போல பல நிகழ்வுகள் இணைத்து செய்யப்படக்கூடிய ஒரு விழாவாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஐயா கலைவேந்தன் ஐயா அவர்களுக்கும் ஔவையை கோட்டமாக அமைத்து அவருக்கு சிலை எடுப்பித்து அவரை கலைமகளாகவே வணங்கக்கூடிய ஒரு நிலை என்பது நமக்கு சங்க காலத்திலிருந்தே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் ஔவையினுடைய பாடல்கள் தொகுப்புகளாக நூலகம் போல சங்க காலத்திலேயே தொகுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பது புறநானூற்று தொகுப்பிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம்.
ஔவை கோட்டம் இணைந்து இந்த நாங்கள் உருவாக்கியிருக்கின்ற இந்த தொல்காப்பியர் இருக்கையை இருக்கையின் முதலாவது ஒரு பணியாக இந்த உலகளாவிய தொல்காப்பிய பட்டயம் உடைய முதலாவது பகுதியின் பட்டமளிப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த சிறப்பு விழாவிற்கு காரணகர்த்தமா கர்த்தாவாக விளங்குகின்ற எனது அருமை நண்பர் மற்றும் சுறுசுறுப்பாக அவ்வளவு பணிகளையும் மிக சிறப்பாக ஆற்றி தமிழுக்கு பெருந்தொன்றாற்றி வரும் அருமை நண்பர் முனைவர் முனைவர் அவர்களுக்கு முனைவர் கலைவேந்தன் அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றிகளும் வாழ்த்துகளும். அவருடைய ஒத்துழைப்பும் இத்தனை இவ்வளவு சிறப்பான இந்த ஏற்பாடுகளும் கண்டு நான் மிகவும் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். நம்முடைய தொல்காப்பியம் மற்றும் திருக்குறள் இரு நூல்களுமே நம்முடைய தமிழனுடைய மூச்சும் உயிரும் என்று கூறலாம். தமிழனுடைய மூச்சு திரு திருக்குறள் என்றால் தமிழுடைய உயிர் தொல்காப்பியம் என்று கூறுவது மிகையாகாது. இலக்கண புகழ் சான்ற தொல் இலக்கிய பலம் வாய்ந்த இலக்கணம் ஓசை அமைந்த நூற்பாக்கள் ஓதுவதற்கு எளியவை, உணர்வதற்கு அரியவை, முன்னைக்கும் பழமைக்கும் பழமையாய் பின்னுக்கும் புதுமைக்கும் புதுமையாய் விளங்குகின்றது. இன்றைய மொழியியல் அறிஞர்கள் மத்தியில் முயன்று காணும் மொழியின உண்மைகளை அன்றே வகை செய்து வரையறுத்துள்ளார் தொல்காப்பியர். தொல்காப்பியம் கல் கல்வி கற்றவரின் தமிழ் நிறை புலமை நிறை புலமை உடையவர் என்பது பதிப்புச் செம்மல் செம்ம மெய்யப்பன் அவர்களுடைய கருத்தாகும்.
வகுப்பு நடத்திய பேராசிரியர்கள் எல்லாம் த அந்த கருத்துக்களை மிக நாங்கள் கல்லூரியில் படிச்சிருக்கோம், இந்த அளவுக்கு எங்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டதா என்பது என்பது கேள்விக்குறியாக இருந்தது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு விளக்கங்கள் சொல்லி இறுதியில் சந்தேகம் கேளுங்க அப்படின்னு சொல்லி பொறியியலாளர் இருந்தாலும் அந்த அதனை பருகும் ஆர்வத்தோடு, தொல்காப்பியத்தை பருகும் ஆர்வத்தோடு கேட்டு சந்தேகங்களையும் கேட்டு அதற்கான விளக்கங்கள் உடனடியாக தரப்பட்டு மிக சிறப்பாக ஒவ்வொரு வகுப்பும் நடந்தது. ஒவ்வொரு ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு புணரியல் சொல்லும்பொழுது, உயிரீற்று புணரியல் சொல்லும் பொழுது போதுமா யோட இருந்துடும். அதை நம்ம ஒரு வாரம் ப பயின்று அடுத்த ஊ ஊக்கு போகணும். அது மாதிரி அது மாதிரி சிறப்பாக பிரித்து பிரித்து அதனை அதற்குரிய ஆசான்களையும் தேர்ந்தெடுத்து அவர்களை நன்முறையில் அந்த இப்போல்லாம் ஒரு ஃபோன் பேசுனாலே டவர் இல்லை டவர் இல்லை டவர் இல்லைன்னு அங்கங்கே போக வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் ஒரு இணையத்தில் அதையும் தெளிவாக எல்லாரும் இலக்கணம் புரியும் வண்ணம் கேட்டு அதிலே ஐயப்பாடுகளையும் விளக்கி அதே வகுப்பில் மிகச் சிறப்பாக அமைத்திருந்தார்கள். அது எழுத்ததிகாரம் முடிந்தது. அடுத்தது சொல்லதிகாரம், அதுக்கு மேற்கரும்பு. அது நம்ம நுனிக்கரும்புலேயே சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருக்கோம். இது சொல்லதிகாரம் இன்னும் இனிமையாக இன்னும் ஆர்வத்தோடு படிக்கும் வண்ணம் அமையும். அதையும் கற்று நீங்கள் முழு கரும்பையும் பெற்று கடைசியில் அதனுடைய சுவையை நீங்கள் ஆஸ்திரேலியாவில் போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து அதனுடைய முழு சுவையை பகிர்ந்து கொள்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன்.
பேசி வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளர்பருவம் எய்து கொடும் கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல வீழாமல் இன்று வரை தமிழுக்கு தன் பணியை தொடர்ந்து ஆற்றி வரக்கூடிய திரு முனைவர் அவ்வை அடி அடிப்பொடி முனைவர் மு கலைவேந்தன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பினையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களின் நூல்களில் ஒன்றாக இன்று திருக்குறள் நெறியில் திருக்குட முழக்கு வழிமுறைகள் எப்படியெல்லாம் இதில் இருக்கிறது என்றால், வள்ளுவனை எடுக்காத கவிஞன் எந்த கவிஞனும் நின்று சரித்திரம் படைத்ததில்லை. ஏனென்றால் ஒரு எழு ஞாயிற்றை, ஒரு பால் கடலை, ஒரு விரிவானை ஏழே மணித்துளிகளில், அதுவும் எனக்கு கொடுத்த அந்த மூன்றே மணித்துளிகளில் அடக்குவது என்பது அகத்திய தாகம். இருப்பினும் அவர் எழுதியிருப்பது பரிமேலழகராய் எழுதியிருக்கிறார். நாம் பரிமேலழகராய் பதசாரம் காண வேண்டும். திருக்குறள் நெறியில் திடமுழக்கு திருமுல திருக்குடமுழக்கு வழிமுறைகள் என்னும் நூல். அதே போல சங்க இலக்கியங்களில் அரசியலும் அற வாழ்க்கையும். சங்க இலக்கியம் என்பது அறம், அகம், புறம் இந்த மூன்றையும் சார்ந்தே அமைந்திருக்கிறது. அதில் அகம்னா என்ன, புறம்னா என்ன, அதில் போர் எப்படி நடந்திருக்கிறது, போரில் உள்ள அறங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை முனைவர் கி கீதா அவர்கள் அற்புதமாக இந்த நூலை வெளியிட்டு இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தொல்காப்பியரின் புணர்ச்சி.
கீதா, பேராசிரியர் கீதா இருக்கிறார்.
அவங்களுக்கு மனதார வாழ்த்துக்களையும் சிறப்பினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனை போன்று மொழியியலில் அறிஞரின் நோக்கில் தொல்காப்பியரின் புணர்ச்சி விதிகள். இன்னைக்கு இலக்கியம் கண்டு இலக்கணம் இயம்புவதை விட இலக்கணம் கண்டு இலக்கியம் இயம்புவது என்பது இன்றைக்கு மாறாத ஒன்று போல தொல்காப்பியர் இருக்கை சார்பாக முனைவர் போ நா கமலா அவர்கள் மிகவும் அற்புதமாக மொழியியல் அறிஞரின் நோக்கில் தொல்காப்பியரின் புணர்ச்சி விதிகள் என்பதனை மிகவும் அற்புதமாக வெளியிட்டிருக்கிறார். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர் ஒரு வரலாற்று தொலைக்காட்சி படம் என்பதை அவ்வை அடிப்பொடி முனைவர் மு கலைவேந்தன் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பெயருக்கு தகுந்தது போல தன் பணியை எப்போதும் தமிழுக்காக உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய அதே அவ்வை அடிப்பொடி முனைவர் மு கலைவேந்தன் ஐயா அவர்கள் எங்கும் தமிழ் நெறி எதிலும் தமிழ் நெறி என்பதையும் அற்புதமான ஒரு நூலையும் எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனதார வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து விண்ணாய்ந்தோம் மண்ணாய்ந்தோம் விரிகடல் சூழாய்ந்தோம் எண்ணாய்ந்தோம் எண்ணி எழுத்தாய்ந்தோம் நம்ம நல்ல அறிவியலை நாம் ஆராய வேண்டாமா என்றபடி தமிழில் மட்டுமல்ல அறிவியலிலும் மாணவர்கள் திறன்பட செயல்பட வேண்டும் என்பதற்காக அவ்வை அடிப்பொடி முனைவர் மு கலைவேந்தன் ஐயா அவர்கள் அறிவியல் வினாக்கள் ஆயிரம் என்ற நூலையும் வெளியிட்டிருக்கிறார். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதையும் தாண்டி கம்பரையும் விட்டு வைக்காமல் கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி என்ற நூலையும் அவ்வை அடிப்பொடி முனைவர் மு கலைவேந்தன் ஐயா அவர்கள் உரையுடன் எழுதி சிறப்பு தந்திருக்கிறார். அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பினையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றியா, ரொம்ப நன்றி. நேரத்தின் நன்றி மிகச் சுருக்கமாக சொன்ன ராசதுரை ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்போ தொடர்ந்து நூல் வெளியிடுதல் நூல் வெளியிடுதல் வெளியிட போகிறோமா? இப்பொழுது ஐயா சிங்கப்பூரிலிருந்து இருக்கக்கூடிய விக்னேசன் ஐயா அவர்கள் நூல்களை வெளியிடுகிறார்கள். முதலாவதாக வாங்க, கொஞ்சம் வாங்க.